ஐயப்பன் உருவானது எப்படி என்று மிக சுருக்கமாக இப்போது உங்களுக்கு சொல்லப்போகிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். புராணங்களில் இருண்ட சக்திகளை அழிக்க விஷ்ணுவும் சிவனும் இணைந்து ஒரு தெய்வீக பிள்ளையை உருவாக்க வேண்டும் என்று தேவர்களை வேண்டினர். காரணம், அசுரர்களின் கொடூரம் அதிகரித்துவிட்டது. அந்த அசுரனின் பெயர் மகிஷாசுரன். அவனை வீழ்த்த தேவியின் அவதாரமான மகிஷி மகிஷி கண்ணி கடைசியில் உயிர்காக்க ஒரு பிள்ளையை வேண்டுகிறாள். சிவபெருமான் மற்றும் மோகினி விஷ்ணுவின் பெண்மையின் அவதாரம் இணைந்ததிலிருந்து பிறந்த தெய்வீக பிள்ளையே ஐயப்பன். அதனால் அவரை ஹரிஹரசுதன், விஷ்ணு பிளஸ் சிவன் மகன் என்றும் அழைக்கின்றனர். ஐயப்பனின் குழந்தைப் பருவம். அவர் ஒரு காட்டில் முல்லைநாடு பீஷ்மாச்சாரியால் மீட்கப்பட்டு பாண்டாள ராஜா அவரை தத்தெடுத்து வளர்த்தார். ஐயப்பனின் கழுத்தில் மணிமாலை இருந்ததால் அவருக்கு மணிகண்டன் என்ற பெயர் வைக்கப்பட்டது. ஐயப்பன் 12 வயதான போது மகிஷியை அசுர வடிவில் வந்தவள் அழிக்க முடிவெடுக்கிறார். பாம்புகள் நிறைந்த சபரிமலை மலைப்பகுதியில் மகிஷியை யுத்தத்தில் வீழ்த்தினார். அவளது இறுதி வேண்டுகோளை ஏற்று அவளது நினைவாகவே சபரிமலை கோவில் அமைக்கப்பட்டது. ஐயப்பனின் வழிபாடு. மண்டல பூஜை. ஐயப்ப பக்தர்கள் 41 நாட்கள் கடும் விரதம் இருந்து நெய், தேங்காய் மற்றும் பூஜை பொருட்களை வைத்து இரு முடிகளாக கட்டிக்கொண்டு செல்வது வழக்கம். சபரிமலை யாத்திரை. ஐயப்பனை காண தமிழகம், கேரளம் மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கானோர்.